அண்ணன் சீமான் அவர்களிடத்துல சங்கி என்றால் நண்பன் என்று நீங்கள் சொன்னதற்கு விமர்சிக்கிறார்களே அப்படின்னு கேட்டதற்கு அண்ணன் ஒரு மிக நீண்ட பதிலை சொல்லியிருக்காங்க. புதியதோர் தேசம் செய்வோம் இதழில் அந்த பதிலை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அடிப்படையில் என்னை விமர்சிப்பவர்களுக்கு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு பிழைப்புமாகவும் இருக்கிறது. ஐயா rajinikanth ஐ நான் சந்தித்ததை வைத்து என்னை சங்கி என முத்திரை குத்தினார்கள் திராவிட கருத்தாக்கிகள். இதே ஐயா rajinikanth ஐ வைத்து கலைஞர் என்னும் தாய் எனும் நூலை வெளியிட்டார் முதல்வர் ஸ்டாலின். நாணய வெளியீட்டு விழாவுக்கும் இன்ன பிற நிகழ்வுகளுக்கும் கூட அவரை அழைத்தார். அப்போதெல்லாம் ஐயா ஸ்டாலின் சங்கியாகவில்லையா? வெங்கையா நாயுடு ஐயா கருணாநிதியின் சிலையை திறந்து வைக்கிறார். ராஜ்நாத் சிங் ஐயா கருணாநிதியின் நாணயத்தை வெளியிடுகிறார். கூடவே நிற்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிகழ்வுக்கெல்லாம் அரசியல் சாயம் பூசாது அதனை அரசியல் நாகரிகம் என கதையளந்தவர்கள் எனக்கும் ஐயா rajinikanthுக்கும் இடையேயான தனிப்பட்ட சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பித்து காவிச்சாயம் பூசுவது ஏன்? கடந்த ஆண்டு ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் வீட்டுக்கு சென்று மூன்று மணி நேரத்திற்கு மேல் அவரோடு உரையாடினேன். அப்போது என் மீது சிவப்பு சாயத்தை பூசாதவர்கள் ஐயா rajinikanthஐ சந்தித்ததற்கு காவிச்சாயத்தை பூசுவது ஏன்? அண்ணன் வைகோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினரானதும் டெல்லியில் உள்ள அத்வானியின் வீட்டுக்கு குடும்பத்தோடு சென்று அவரது காலில் விழுந்து வணங்கினார். பாஜக தலைவரின் காலில் திராவிட இயக்க தலைவர் விழுவதா, இதுவா சுயமரியாதை என ஒருவர் கூட கேட்கவில்லையே ஏன்? அவர் மீது பூசப்படாத சாயமும் குத்தப்படாத முத்திரையும் என் மீது ஏன் குத்தப்படுகிறது? ஏனென்றால் நான் திமுகவை வலிமையாக எதிர்க்கிறேன். அவர் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார் என்பதால் தானே. உண்மையில் சங்கி என்பதற்கு நண்பன் எனும் பொருள் இருக்கிறது. ராமாயணத்தை இந்தியில் மொழிபெயர்த்த துளசிதாசர் ராமனுடைய நண்பன் அனுமன் என குறிப்பிடுவதற்கு சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்துகிறார். சங்கி என்றால் பௌத்த சங்கத்தை சார்ந்தவர் எனும் பொருளும் பாலி மொழியில் இருக்கிறது. தற்கால சூழலில் சங்கி என்பது சங் பரிவார அமைப்புகளையும் அவர்களோடு உறவு வைத்திருப்பவர்களையும் குறிக்கிற அரசியல் சொல்லாடலாக பயன்படுத்துகிறார்கள். ஐயா rajinikanthுடனான சந்திப்பை வைத்து என்னை சங்கி என்பதற்கு நண்பன் எனும் பொருள் இருப்பதை குறிப்பிட்டேன். உள்நோக்கம் கொண்ட அந்த அரசியல் அவதூறை கூட நண்பன் எனும் வேறு பொருள்பட நான் எடுத்துக்கொள்வதாய் கூறினேன். அதே சமயம் சங் பரிவார அமைப்புகளை குறிக்கிற வகையில் சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்தும் போது அது திமுகவுக்குத்தான் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை கூற உண்மையான சங்கி திமுக தான் என அச்செய்தியாளர் சந்திப்பிலேயே தெளிவாக குறிப்பிட்டேன். ஆனால் என் பேச்சை வழக்கம் போல வெட்டி ஒட்டி திரித்து விட்டார்கள். இப்பொழுதும் சொல்கிறேன், உண்மையான சங்கிகள் திமுகவினர் தான்.
திமுகவில் இருப்பவர்களில் தொண்ணூறு விழுக்காட்டினர் இந்துக்கள் என்றும் திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி இல்லை என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தொண்ணூறு விழுக்காடு இந்துக்களின் கட்சி திமுக என சொல்கிற ஐயா ஸ்டாலின் சனாதன எதிர்ப்பாளர். தமிழர்கள் இந்துக்களே இல்லை என சொல்லுகிற நான் சங்கியா?
தமிழர் நாங்க இந்துக்களே இல்லைங்கிறது தான் எங்க கோட்பாடு.
திராவிட மாடலின் முன்னோடி ராமர்தான் என சொன்ன அமைச்சர் ரகுபதி சமூக நீதி காவலர்.
தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலன், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
ராவண பாட்டனை போற்றி கொண்டாடும் நான் சங்கியா?
அங்க நடத்தும் போது நான் ராவண பெருவிழா எடுப்பேன். நீ அம்பு விடு, நான் வில்லு அம்பு விடு, நான் வேலை எறிகிறேன். ரெண்டு பேரும் எறிவோம். என்ன
பசுமடம் கட்டும் சேகர் பாபு சமத்துவவாதி. மாட்டிறைச்சி உணவுக்காக குரல் எழுப்பும் நான் சங்கியா?
ஒரு ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற நாடு நரேந்திர மோடியின் அரசு, பாரதிய ஜனதாவின் அரசு. இருபத்தி நாலு லட்சம் ton pink revolution tradition meat என்று உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறியை வெட்டி ஏற்றுமதி செய்கிற நாடு. உள்நாட்டு மக்கள், சொந்த நாட்டு மக்கள் மாட்டுக்கறியை சாப்பிட்டானா அடிச்சு தோலை உரிச்சு கொன்னா என்ன தருமம்னு பாத்துக்க. அறிவார்ந்தவன் பாத்துக்க. நீ மதத்துல இரு, சாதியில இரு, இளவுல இரு, எனக்கு இல்லை. ஆனால் மதம் சாதி கடந்து முதல்ல மனிதனா இரு, அதான் முக்கியம். நீ நுட்பமா கவனிச்சுக்க. நாங்கள் நீங்கள் மனிதத்தை கொன்னுட்டு மதத்தை காக்க போராடணும்னு நினைக்கிறீங்க. நாங்கள் மதம் சாதியை கொன்னுட்டு மனிதத்தை காக்க போராடணும்னு நினைக்கிறோம். அதுல அதுல இருக்க நுட்ப அரசியலை விளங்கிக் கொள்ளணும். இருபத்தி நாலு லட்சம் டன்னை நீ ஏற்றுமதி செய்யற. ரெண்டாவது இடத்துல பிரேசில் இருக்கான், முதல் இடத்துல நீ இருக்க. அதிகமாக அந்நிய செலாவணியை நீ மாட்டுக்கறி ஏற்றுமதியில் தான் ஈட்டுற. அப்ப வெளிநாட்டுக்காரனுக்கு வெட்டி ஊட்டி விடுவ, உள்நாட்டுக்காரன் சாப்பிட்டா கொண்டு விடுவிய? என்ன பெரிய தர்மம் அது?
என்ன தர்க்க நியாயம் இது? திமுக பாஜகவோடு இணக்கமாக இருந்ததையும், பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தியதையும், தமிழகத்திற்குள் பாஜகவின் திட்டங்களையும் நோக்கங்களையும் சப்தமின்றி நிறைவேற்றிக் கொண்டிருப்பதையும் நான் பட்டியலிடுகிறேன். இந்த பதினான்கு ஆண்டுகால நாம் தமிழர் கட்சியின் அரசியல் பயணத்தில் பாஜகவின் கொள்கைகளையோ திட்டங்களையோ சட்டங்களையோ நான் ஆதரித்த ஒரே ஒரு இடத்தை காட்ட முடியுமா? இந்துத்துவாவுக்கு எதிர் திசையில் இருக்கும் என் மீது சங்கி என முத்திரை குத்தும் இவர்கள் இந்துத்துவா என் ரத்தத்தில் ஊறி கிடக்கிறது என முழங்கிய உத்தவ் தாக்கரேவை எப்படி பார்க்கிறார்கள்? அவரை எதற்காக இந்தியா கூட்டணிக்குள் இணைத்து வைத்திருக்கிறார்கள்? பாஜகவோடு நெருக்கம் காட்டுவதாக காங்கிரசும் கம்யூனிஸ்டும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் கேரளாவில் குற்றம் சாட்டுகிறார்களே, அதற்கு இவர்களது பதில் என்ன?
இன்றைய காங்கிரஸ் நாளைய பாஜக என்கிறாரே பினராயி விஜயன், அது குறித்து இவர்கள் பார்வை என்ன? காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பாஜகவின் ஏஜென்ட்டுகள் என மேற்கு வங்கத்தில் கூறினாரே அம்மையார் மம்தா பானர்ஜி, அது குறித்து என்ன சொல்கிறார்கள்? இவர்கள் யார் சங்கி? கேலோ இந்தியா, ஒலிம்பியாட் விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவக் கல்லூரிகள் திறப்பு என எல்லாவற்றிற்கும் பிரதமர் மோடியை அழைத்து பக்கத்தில் அமர வைத்துக் கொள்கிற இவர்கள் சங்கி இல்லை. தனிப்பட்ட முறையில் ஐயா rajinikanth ஐ சந்தித்த நான் சங்கியா? கேரளா முதல் காஷ்மீர் வரை இந்தியா முழுக்க எதிர்கட்சிகளின் தலைவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் குறிவைத்து அமலாக்கத்துறையாலும் வருமான வரித்துறையாலும் பழிவாங்கப்படுகிற போது ஐயா ஸ்டாலின் ஐயோ அவரது குடும்பத்தினரையோ பாஜக விட்டு வைத்திருப்பது ஏன்? திமுக மீது என்ன பரிவு பாஜகவுக்கு? என்னை சங்கி என அவதூறு பரப்பிய கருத்தாக்கிகளே, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மதுரை வந்தபோது அவர் செல்லும் சாலையை பராமரிக்க சொன்னது எந்த ஆட்சி? இதே திமுக ஆட்சி தானே. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் கிளை பிரிவான சேவா பாரதியை கொரோனாவுக்கு எதிரான தன்னார்வ அமைப்புகளில் இணைத்தது எந்த ஆட்சி? இதே திராவிட மாடல் ஆட்சி தானே. இச்செயல்பாடுகள் எல்லாம் சங்கி என்னும் முத்திரை குத்துவதற்கு ஏற்ற செயல்பாடுகள் இல்லையோ? பதில் சொல்வார்களா கருத்தாக்கிகள்? நான் பாஜகவின் ஆளென்றால் என் பிள்ளைகளின் வீட்டுக்கு தேசிய புலனாய்வு முகமை எதற்கு வந்து சோதனை செய்தது? நான் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் எதற்கு எங்களது சின்னத்தை பறிக்கிறார்கள்? இதற்கு என்ன சொல்ல போகிறது திராவிட கூட்டம்? நேர்மையாக என்னையும் எனது அரசியலையும் எதிர்கொள்ள வக்கற்ற கோழைகள் அவதூறுகளின் மூலம் வீழ்த்து துடிக்கிறார்கள். அதனால்தான் ஒற்றை சந்திப்புக்கே அலறி துடித்து இத்தகைய அவதூறை பரப்புகிறார்கள். சத்தியமே உருவாய் நின்ற சத்திய தலைவன் பிரபாகரனின் மகன் நான். இந்த அவதூறுகளை எல்லாம் நாங்கள் கொண்டிருக்கிற அரசியல் அறமே அறுத்தெறியும்.
தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களின் மீது ஒரு அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்கள் மீது காவி சாயத்தை பூசிடணும், பாஜக பி டீம் அப்படின்னு மக்களை நம்ப வச்சிடணும் அப்படின்னு ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டம் தான் உண்மையில் பாஜகவுடைய பி டீமாக, இந்துத்துவாவுடைய அடிவருடிகளாக, முழுமையான காவிச்சயம் பூசியவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த அறிக்கையின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அண்ணன் சீமான் அவர்களின் மீது ஏன் இவ்வளவு வன்மம், ஏன் வந்து அவர் வந்து அவர் மேல காவிச்சாயம் பூசியே ஆகணும் அப்படின்னா, கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த தேர்தல் ஒரு பிரதமருக்கான தேர்தல். யார் பிரதமர் அப்படிங்கிற ஒரு தேர்தல். ஒட்டுமொத்த இந்தியாவுமே ராகுல் காந்தி பிரதமரா அல்லது மோடி பிரதமரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலையில தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இருந்தது. ஒட்டுமொத்த இந்தியாவுமே தங்களுடைய எம்பி அப்படிங்கிறதையும் தாண்டி எந்த கூட்டணி வெளில போகுது, என்டிஏ கூட்டணி வெளில போகுதா, இந்தியா கூட்டணி வெளில போகுதா அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் அந்த தேர்தலையும் naamtamilarkatchi தம்முடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி போட்டியிட்டுச்சு. அப்படி போட்டியிட்ட போது naamtamilarkatchi எந்த ஒரு இடத்தையும் பெறலன்னாலும், எந்த ஒரு எம்பியையும் பெறலன்னாலும், ஆனா naamtamilarkatchi எட்டு சதவீத வாக்குகளை பெற்று எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுச்சு. அப்ப இந்த எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத மக்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா,
இந்த பாஜக, இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு போவதை விட பிரதமரை பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாத naamtamilarkatchi நாடாளுமன்றத்திற்குள் போனால் தமக்கான உரிமைகள் கிடைக்கும் என்று நம்பிதான் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. எட்டு சதவிகித மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. இன்றைக்கு திமுகவிற்கு என்று தனித்த வாக்கு சதவீதம் என்னன்னா தெரியாது. அதிமுகவுடைய தனித்த வாக்கு சதவிகிதம் தெரியாது. பாஜகவுடைய தனித்த வாக்கு சதவிகிதம் தெரியாது. காங்கிரசுடைய தனித்த வாக்கு சதவிகிதம் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஒரு கட்சிக்கு தம்முடைய தனித்த வாக்கு சதவிகிதம் தெரியும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். இப்போ எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதத்தை தன்வயப்படுத்தி இருக்கிற ஒரு கட்சி நாளைக்கு எங்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முப்பத்தி ஐந்து நாற்பது சதவீத தமிழக மக்களும் அவர்களை நம்பி அவர்கள் பின்னால் போய்விடுவார்களோ என்ற பயத்துல தான் இவங்க பாஜக பிடிஎம் இவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஏஜென்ட் அப்படின்னு இருக்காங்க. உண்மையான ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டுகளே எங்களை பார்த்துட்டு ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு நகைப்புக்குரியதாக இருக்குது.